முடிச்சுட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சுட்டாங்க போங்க. எனக்கு என்னமோ இன்னைக்கான எபிசோட் ரொம்ப ஃபயரா இருக்கும்னு தோணுது ப்ரோ. வச்சு சேதனை சம்பவம் பண்ண போறான்னு தான் தோணுது. முக்கியமா சாட்டர்டே சண்டே எபிசோட் இப்போ கடைசி 2 வாரங்கள் பார்க்க நல்லா தான் இருக்கு ப்ரோ. ஏன்னா சேதனை வந்து ரொம்ப பயாஸ்டா இல்லாம முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையுமே அட்டாக் பண்ணி ரொம்ப நீட்டா கேம் ஆடிட்டு இருக்காப்ல. சரி கேம் பாருங்க, ரொம்ப நீட்டா ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காப்ல. அந்த வகையில இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் பயங்கரமான ரோஸ்ட் முத்துக்குமரன் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன மாதிரி இருக்க போகுது, எதை பேஸ் பண்ணி இருக்குது அப்படிங்கறத ரொம்ப கிளியரா சொல்றேன். பட் கண்டிப்பா நீங்களாம் யோசிக்கலாம் ப்ரோ, ஏன் ப்ரோ இதுக்கெல்லாம் ரோஸ்ட் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கொடுப்பாங்க. ஏன்னா அதுக்கு எடுத்துக்காட்டா ஒரு முதல் புள்ளி வச்சதே பிக் பாஸ் ஆல்ரெடி நேத்து வச்சுட்டாரு. முக்கியமா அந்த கேப்டன்சி டாஸ்க்ல முத்துக்குமரன் ஒரு வேலையை பார்த்தாரு. அந்த டாஸ்க்ல ஒரு வேலையை பார்த்து பிக் பாஸ் உள்ள கோவப்பட்டார்ல, அதுதான் முதல் புள்ளி. அந்த முதல் புள்ளியை சுத்தி இன்னைக்கு சேதனை கோலம் போட போறாரு அப்படிங்கறத உண்மை. சரி, என்ன ஆச்சு, என்னென்ன பண்ண போறாங்க அப்படிங்கறது ரொம்ப கிளியரா சொல்றேன். ஆக்சுவலா முத்துக்குமரனை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஏதாவது கேமை ஸ்பாயில் பண்ணிருக்காரான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு இல்ல, கேமை ஸ்பாயில் பண்ணல. பட் இருந்தாலும் ஒரு வகையில ஸ்பாயில் ஆயிருக்கு. அது அவருக்கான கேமே ஸ்பாயில் ஆயிருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த செங்கல் வர்சஸ் இந்த செங்கல் செங்கல் டாஸ்க் இருக்குல்ல, இந்த செங்கல் செங்கல் டாஸ்க்ல முத்துக்குமரன் நினைச்சிருந்தா இரண்டாவது நாள் மஞ்சரி அவங்க கூட கூட்டணி சேர்ந்தோன்னே முத்துக்குமரன் தனியாவே ஒரு கேம் ஆடி இருந்தா எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் டீம் வின் பண்ணிருக்கோம், கண்டிப்பா வின் பண்ணிருக்கோம். ஆனா முத்துக்குமரன் பண்ண தப்பு என்ன, ஆப்போசிட்ல இருக்க 2 டீமும் கூட்டணி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, நம்ம பக்கத்துல இருக்க டீம் கூட ஒரு கூட்டணி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோ டீமுக்கு முதல் முதல்ல அவர் ஹெல்ப் பண்ணி அந்த டீமை கூட்டணிக்கு எடுத்தான் தெரியுமா, அதுதான் முதல் தப்பு. ஏன்னா ஃபர்ஸ்ட் அட்டாக் வந்து யாருமே ப்ளூ கலர் டீமை பண்ணல, அதாவது முத்துக்குமார் டீமை பண்ணல. ஃபர்ஸ்ட் அட்டாக் எல்லோ டீமுக்கு தான் போச்சு, எல்லோ டீம் தான் பிடிச்சி அட்டாக் பண்ணாங்க. ஸோ அந்த இடத்துல முத்துக்குமரன் கொஞ்சம் செல்ஃபிஷா யோசிச்சு அவன் இங்க ஹோல்ட் பண்ணியிருந்தான்னா அந்த எல்லோ கலர் டீம் மொத்தமா காலியா இருக்கும், ஜாக்லின் டீம் காலியா போயிருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் மேபி சண்டே போட்டு ஆடி பார்த்துருந்துருக்கலாம், கொஞ்சம் களத்துல இறங்கி ஏதாவது சம்பவத்தை பண்ணிருக்கலாம். ஆனா அவன் அதை பண்ணாம என்ன பண்ணிட்டான்னா, எடுத்தெடுப்புல எல்லோ டீமுக்கு வாலண்டியரா ஒரு சப்போர்ட்டை கொடுத்து அந்த டீமை சப்போர்ட் கையில எடுத்துக்கிட்டு அப்புறம் இவன் முன்னாடி நின்று ஒரு கேமை மாத்துறாங்க பாருல, எல்லா டீமோட ஒரு சண்டையை போட்டு காலை கையெல்லாம் உடச்சிக்கிட்டு ஒரு கேம் ஆடி என்ன பண்ணிட்டான்னா பிங்க் கலர் டீமை கூட மொதல் கடைசி நாட்கள் கூட இறங்கி இவனே ஆடி எல்லோ டீமுக்கு ஒரு வெற்றியை வாங்கி கொடுத்துட்டான். ஓகேவா? அந்த எல்லோ டீம் வெற்றி அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு டிசர்வே கிடையாது. ஏன்னா கடைசி நாள் மட்டும்தான் ஜாக்லின் இறங்கி வந்து ஆடினாங்க. அது வரைக்கும் ஜாக்லின் எங்கேயுமே இறங்கி வந்து ஆடல. ரயான் 3 நாட்களுமே இறங்கி வந்து பெருசா ஆடல. ரஞ்சித் அவர்கள் தனக்கான கோட்டையை மட்டும் காப்பாத்தினாரு. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது முத்துக்குமரன் பண்ண தப்புனா அங்க ஒரு டீமா சேர்ந்து அந்த டீமுக்கு உதவுனது. ஓகேவா? அதை தான் சேதன் எடுத்து கேட்க போறாப்ல. உங்களுக்கான கேமை நீங்க ஆடுவீங்களா, உங்களுக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நீங்க எடுப்பீங்களா, இல்ல அவன் வின் பண்ணணும்னு சொல்லிட்டு அவனுக்காண்டி ஆடுறதுக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு தரமான ஒரு கொஸ்டின் கேட்க போறாப்ல. அப்படிதான் இருக்க போகுது. முதல் பிரச்சனை இங்க தான் ஸ்டார்ட் ஆகும். அடுத்த கேப்டன்சி டாஸ்க் வருவாங்க. ஓகேவா? ஏன் நேத்து ரயானுக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போச்சுன்னு நினைக்கிறீங்க? ரயானுக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு பிக் பாஸ் என்ன சொன்னாரு? இதுதான் கடைசி ரயானுக்கு கொடுக்கப்பட்ட நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தான் கடைசி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், இனி அதையும் சேர்த்து ரத்து பண்றேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஓகேவா? இனி அதையும் நான் கேன்சல் பண்றேன்னு சொல்லிட்டு போயிட்டாப்ல. சோ ரயானுக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அங்க ரத்து பண்ணப்பட்டுட்டு அதுக்கான ரீசன்மே முத்துக்குமரன் தான். முத்துக்குமரன் என்ன பண்ணிட்டான், மொத்தமா சேர்ந்து ஆடி எல்லோ டீமுக்கு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு கடைசியில் எல்லோ டீம் வந்து இவனே அட்டாக் பண்றாங்கன்னு தெரிஞ்ச பிறகு கூட எல்லோ டீம்கிட்ட சண்டைக்கு போகாம சரி ஓகேப்பா நீங்களே முயல வச்சுக்கோங்க, நீங்களே வின் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி அந்த எல்லோ டீமுக்கு மொத்தமா லூஸ் பண்ணி கொடுத்துட்டு இவன் தனியா வந்தான் தெரியுமா, அதான் மிகப்பெரிய தப்பு. ஆனா கடைசியில சண்டை போடலாம் ரெடி ஆனா எப்படியே கடைசியில வந்து கடைசியா இருக்க ரவுண்ட் வந்து சண்டை போட்டு பாத்துக்கலாம்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து சண்டை போட ரெடி ஆனா. ஆனா மேல இருந்து பாத்துட்டு இருக்க பிக் பாஸ் என்ன சொம்பையா, அவர் பாத்துக்கிட்டே இருப்பார் எல்லாத்தையும். எப்பா நீ ஒரு கேம் ஆடுற, அந்த டீமுக்கு உழைச்சு கொடுக்குற, அப்ப கடைசியில் உனக்கு ஒரு ஞான உதயம் பிறக்குது, அப்புறம் நான் கேம் ஆட போறேன்னு வந்து நிற்கிறேன், அதை நான் ஆரம்பிச்சு விட்டு நீ சண்டை போடுறது நான் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கடுப்பாய் தான் எல்லோ கலர் டீமை வின் பண்ண வச்சிருப்பாரு. ஓகேவா, வின் பண்ண வச்சு அவங்களே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாருன்னு சொல்லி சொல்ல வச்சு ஒரு மாதிரி வெறுப்புல தான் அவர் பண்ணி, எப்படி வெறுப்புல தான் பண்ணிருப்பாரு. அந்த விஷயம் நடந்திருக்கு. அந்த விஷயத்தை எடுத்து போட்டு சேதனை கேட்க போறாருன்னு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஏன்னா கண்டிப்பா கேட்டாகணும். அவனுக்காண்டி ஆடாம அவன் டீம் காண்டி ஆடாம இன்னொரு டீம் காண்டி ஆனது மிகப்பெரிய தப்பு. ஓகேவா, அது கண்டிப்பா நீ சேதனை எடுத்து ரோஸ்ட் கொடுக்க போறாப்ல. முக்கியமா இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு தீபக் அண்ட் மஞ்சரிக்கும் ரோஸ்ட் இருக்கும். ஏன்னா முத்துக்குமரன் தான் சொல்றான், முத்துக்குமரன் தீபக் போய் ஒரு முத்துக்குமரன் வந்து ஜாக்லின் கூட போய் ஒரு கூட்டணி அமைச்சிட்டு வரான். அந்த டீம் போய் ஒரு சில விஷயங்களை பேசிட்டு உங்கள்கிட்ட வந்து சொல்றான். உங்களுக்கு எங்க அறிவு போச்சு? தீபக் அவர்கள் நல்லா தானே யோசிப்பீங்க, மஞ்சரி அவர்கள் கேம் காண்டி கரெக்டா யோசிப்பீங்களா? நீங்க ஏன் இதை யோசிக்கல? நீங்க கொஞ்சம் யோசிச்சு இந்த கேம் இப்படி ஆடக்கூடாது, நமக்காண்டி ஆடி இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாத்தி இருக்கலாம்னு சொல்லிட்டு கண்டிப்பா சேதனை கேட்க போறாரு. கண்டிப்பா அந்த விஷயங்கள் இருக்கும், கண்டிப்பா அந்த டாக் இருக்கும். வேணா வெயிட் பண்ணி பாருங்க. அடுத்து இந்த கேப்டன்சி டாஸ்க் வருவாங்க. ஏன்னா அந்த டாஸ்க்கை முடிச்சு விட்டான். அந்த டாஸ்க்கை முடிச்சு விட்டு அங்கேயும் அவன் வின் பண்ணல. ஓகேவா, அங்கேயும் அவன் வின் பண்ணல, இன்னொரு ஆளுக்கு வெற்றி வாங்கி கொடுத்துட்டான். இன்னொரு ஆளுக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போயிட்டு அதுக்கப்புறம் நேற்று அந்த கேப்டன்சி டாஸ்க் நடக்குது. கேப்டன்சி டாஸ்க்ல மொத்தம் 3 பேர் கலந்துக்கிறாங்க. ஜெஃப்ரி, பவித்ரா, முத்துக்குமரன் 3 பேர் கலந்துக்கிறாங்க. இதுல எடுத்தெடுப்புல முத்துக்குமரன் என்ன பண்றான், ஜெஃப்ரிக்கான ஆட்டத்தை முடிச்சுடணும்னு சொல்லி ஆட்டத்தை முடிச்சு விடுறான். முடிச்சு விட்ட பிறகு இவன் நினைச்சிருந்தா அந்த ஆட்டத்தை கொஞ்சம் ஆடி தோத்துருக்கலாம், இப்படியே கொஞ்சம் ஆடி தோத்துருக்கலாம். ஏன்னா பிக் பாஸ் எதிர்பார்க்கறது அதான் ஒரு வகையில. பிக் பாஸ் ப்ரோ நான் ஒன்று சிம்பிளா சொல்லிட்டா, ஒரு 2 மணி நேரம் சட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணி வெளியே ஒரு சில விஷயங்களை செட் பண்ணி பலூன்கள்லாம் எடுத்து உள்ள வந்து காற்று அடிச்சு போட்டு ஒரு டாஸ்க்கை ரெடி பண்ணி வச்சா அந்த டாஸ்க்கை வெறும் 2 நிமிஷம் ஆடுறீங்கன்னா எபிசோட்ல லைவ்ல எவ்வளவு நேரத்தை காட்ட முடியும்? ஸ்லோ மோஷன் போட்டா காட்ட முடியும். பிக் பாஸ் அப்படிங்கிற ஷோ எதுக்கு நடத்துறாங்க? மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ண. மக்கள் வெறும் 2 நிமிஷம் கூட கரெக்டா என்டர்டைன்மெண்ட் ஆகலனா டிஆர்பி எங்க இருந்து வரும்? ஷோக்கான வாட்ச் ஹவர்ஸ் அப்படிங்கிறது எவ்வளவு நேரம் வரும்? எதுவுமே வராதுல்ல. அப்படி இருக்கும்போது சேனல் சைட்ல கோவப்பட தான் செய்வாங்க, டீம் சைட்ல கோவங்கள் இருக்கத்தான் செய்யும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு போன வாரம் கேப்டன்சி டாஸ்க் எடுத்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். ஆனா அதுக்கு முந்தின வாரம் எடுத்துக்கோங்க, டஃபா இருந்துச்சு, ரொம்ப டஃபா இருந்துச்சு. மஞ்சரி, பவித்ரா, தீபக் அண்ணே, அவங்க பாருங்க ரஞ்சித் எல்லாம் பயங்கர டஃப் கொடுத்தாங்க. ஆனா போன வாரம் அப்படி இல்லை, சும்மா வெறும் வெறும் மணிக்கு எடை தூக்கி கொண்டு அந்த கவுத்துற மாதிரி கவுத்துட்டாங்க. அதே மாதிரி இந்த வாரம் என்னாச்சு, ரொம்ப ஈஸியா முடிஞ்ச மாதிரி முடிஞ்சிட்டேன். டப்புன்னு அங்க 2 பால், அப்புறம் இங்க ஒரு பால், அப்ப முடிஞ்ச மாதிரி முடிச்சுட்டு என்ன பண்ணிட்டீங்க, பவித்ராக்கு வெற்றியும் கொடுக்குறீங்க. அப்போ எல்லாத்தையும் போட்டு உங்களுக்காண்டி ஒரு ஷோ நடத்தி உள்ள உட்காந்துருக்கு, உள்ள உட்காந்துட்டு உங்கள்கிட்ட கண்டென்ட் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அவனை நீங்க என்ன சொல்லுவீங்க? அப்ப அவனுக்கான கோபங்கள் இருக்கத்தானே செய்யும். அதெல்லாம் சேர்த்து வச்சு தான் இன்னைக்கு சேதனை வச்சு செய்ய போறாப்புல. உனக்காண்டி நீ கேப்டன்சிக்கு ஆடி இருந்தா கூட பரவாயில்ல, அந்த கேப்டன்சி அந்த கேப்டன்சி வின் பண்ணா என்ன கிடைக்கும்னு உனக்கு தெரியும். அதையும் தெளிவா புக்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். 2 வாரங்கள் காப்பாற்றி உங்களை கொண்டு வந்துடும். 11வது வாரத்தில் கால் எடுத்து வைக்கிறீங்க, 13வது வாரத்தில் தான் உங்களை காலை பிடிச்சி வெளியே எடுக்க முடியும். அந்த அளவுக்கு அது ஒரு பவரான ஒரு விஷயம். ஸோ அந்த பவரை கரெக்டாக யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி தான் பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு. அந்த பவர் எனக்கு வேணவே வேணாம், அந்த பவர் உங்களுக்கு வேணான்னு சொன்னேனே, அந்த பவரை வேற யாரா எடுத்துக்கிட்டுப்பா, சரி போயிட்டு போட்டுன்னு சொல்லி ஜெஃப்ரியை பவித்ரா ஆட விட்டுருந்தா கூட தெரியாது, ஓகேவா? ஜெஃப்ரி பவித்ரா சண்டை போட்டுக்கோங்க, நான் இந்த ஆட்டத்தை விட்டு வெளியே வரேன்னு வந்திருந்தா கூட தெரிஞ்சிருக்காது. ஆனா நீங்க அந்த இடத்துல நின்று ஜெஃப்ரி அவுட் பண்ணி அதுக்கப்புறம் கடைசியில் பவித்ரா வின் பண்ண வச்சாதான் தப்பு, ஓகேவா? உங்களோட ஆட்டத்தை திருப்பி முழுசா கொண்டு பவித்ரா கொடுக்குறீங்க. எப்படி ஜாக்லினுக்கு ஒரு 3 நாட்களா உழைச்சு கொடுத்துருந்தீங்களோ அதே மாதிரி ஒரு 2 நிமிஷமா பவித்ரா உழைச்சு உங்களுக்கான அந்த கேப்டன்சியும் கொண்டு கொடுத்துட்டீங்க, நாமினேஷன் ஃப்ரீ பாஸையும் கொடுத்துட்டீங்க. இதுல தான் பிக் பாஸ் கடுப்பாயிட்டு இதுக்கப்புறம் உங்களுக்கு கேப்டன்சியும் கிடையாது, நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த விஷயங்களை எடுத்து பேச போறாங்க. இதுல சேதனை எப்படி எப்படி கொஸ்டின் வைக்க போறாரு நமக்கு தெரியல. இந்த கொஸ்டினை விட்டு முத்துக்குமார் நினைச்சா ரொம்ப ஈஸியா வெளியே வரலாம். ஏன்னா நேத்தே வெளியே வந்திருக்கலாம், ஒண்ணுமே இல்ல. இப்ப சேதனை கேட்க போறாப்புல நாளைக்கு பிக் பாஸ்ட சொன்ன ஆன்சர் சொல்லக்கூடாது. சேதனை கேட்கும் போது நீங்க வேணும்னு விட்டு கொடுத்தீங்களா, இல்ல கேம் ஆடி விட்டு கொடுத்தீங்களா, இல்ல உங்களுக்கு அவங்க வின் பண்ணணும்னு தோணுச்சான்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வின் பண்ணணும்னு தோணுச்சு சேதனா, அதனால தான் நான் விட்டு கொடுத்தேன், நான் வேணும்னு தான் அந்த கேம் விட்டு இது பண்ணி வெளியே வந்தேன்னு சொல்லி சேதனை கிட்ட சொல்லிட்டா லைட்டாவோ ஒரு டைட்டா ஒரு வார்னிங்கை கொடுத்து கண்டிப்பா உட்கார வச்சு சரி ஓகே நான் வந்து நாளைக்கு இந்த கேப்டன்சி டாஸ்க்கை நடத்த சொல்றேன்னு சொல்லி உட்கார வச்சிருவாங்க. ஆனா இப்போ வரத்துக்கு முத்துக்குமரன் வீட்டுல அந்த விஷயத்தை என்ன சொல்லி புலம்புறான்னா, நான் வேணும்னு பண்ணல, வேணும்னு பண்ணல, நான் டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டேன்னு தான் சொல்லிட்டு இருக்கான். ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு இதே டைலாக்கை பிக் பாஸ் சொல்லிட்டு இருக்க மாதிரி அங்கே போய் சேதனிட்ட சொன்னா கண்டிப்பா சேதனை ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா கேமரா பார்த்துட்டு இருக்க, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, மக்கள் எல்லாருமே இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது முத்துக்குமரன் இன்னைக்கு ஒத்துக்கிட்டானா ஓகே, முத்துக்குமரன் இன்னைக்கு ஒத்துக்கிட்டானா தப்பிச்சிருவான். இன்னைக்கு ஒத்துக்காம திருப்பியும் அதே இடத்துல நின்று அடம் பிடிச்சிட்டு இருந்தானா கண்டிப்பா சொல்றேன், கண்டிப்பா சேதனை கேப்டன்சியை கொடுக்க மாட்டாரு. கேப்டன்சி டாஸ்க் இருக்காது. ஏன்னா வரப்போற வாரம் என்ன bro, family round bro. Family round வீட்டுக்குள்ள கேப்டன்சி இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா வீட்டுக்குள்ள பெரிய டாஸ்க் இருக்க போறது இல்ல. சும்மா காலையில எந்திரிச்சோன்னா ஜாலியாக கிளம்பி எல்லாரும் அவங்க குடும்பம் எப்போ வரும்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த வாரம் ஃபுல்லா சகஜோதி ஆர்வமா ஜாலியாக பார்த்துட்டு இருப்பாங்களே தவிர யாரும் ஃபைட் பண்ணணும், சண்டைக்கு பண்ணணும், டாஸ்க் பண்ணணும்னு இருக்க மாட்டாங்க. அப்படியே ஏதோ ஒரு சில ஃபேமிலி உள்ள வரும்போது அந்த அந்த ஃபேமிலிக்காண்டி சின்ன சின்ன டாஸ்க் ஏதாவது வைப்பாங்க. ஒரு ஃபன்னான டாஸ்க்காக தான் இருக்கும், ஓகேவா? ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு கேப்டன் தேவைப்படாது. மேபி முத்துக்குமரன் வந்து கரெக்டான ஆன்சர் கொடுத்துட்டாங்கன்னா கேப்டன்சி டாஸ்க் இருக்கும். அப்படி கரெக்டான ஆன்சர் கொடுக்கலனா கண்டிப்பா கேப்டன்சி டாஸ்க் இருக்காது. அப்படி கரெக்டான ஆன்சர் இல்ல, அந்த செங்கல் செங்கல் டாஸ்க்கான விஷயங்களும் கேட்குறாங்க, அதுலேயுமே கரெக்டான ஆன்சர் இல்லை, ஒரு மாதிரி எல்லாம் உளத்துறாங்கன்னா அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் ரயானுக்கு போகாது. கண்டிப்பா அதுவும் சேர்ந்து கட் பண்ணப்பட்டுரும் அப்படிங்கிறதா உண்மை. நீங்க சொல்லுங்க, ரயானுக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படியே கட்டாக இருக்கட்டுமா, இல்லை ரிட்டன் வந்து கன்சிடர் பண்ணி அவங்க கையில் வந்து ரிட்டன் நீங்களே வச்சுக்கோன்னு சொல்லி ரிட்டன் கொடுக்கறது கரெக்டானு சொல்லி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டால் கொடுக்க வேண்டாம், அப்படியே வச்சுக்கோங்க. அவனுக்கு எதுக்குன்னு கேட்கிறேன், அடுத்த வாரம் வெளியே போட்டு ப்ரோ அவன் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டா இன்னும் 2 வாரம் உள்ள இருப்பான் ப்ரோ. அப்புறம் வரப்போற வாரங்கள் பவித்ரா, தீபக், மஞ்சரி, ஜெஃப்ரி இந்த மாதிரி ஆட்களை எவிக்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, முத்துக்குமரனுக்கு இந்த ரோஸ்ட் வேணுமா வேணாமா? என்ன கேட்டா கண்டிப்பா வேணும். அப்பதான் டிக்கெட் டாஸ்க்ல கொஞ்சமாச்சும் இறங்கி தனியா கேம் ஆடுவான். இல்ல அங்கேயே இருந்துட்டு யாருக்கா ஹெல்ப் பண்றாங்க பதில் என்னத்தையா பண்ணி அவனுக்கான கேமை கோட்டையை விட்டுருவான். திரும்பியே சொல்றேன், உங்களுக்கான ஓட்டுகள் உங்களுக்கான கிராஃபை நீங்களே தான் டவுன் பண்றீங்க தவிர மக்கள் டவுன் பண்ணல. நீங்களே உங்க தலையில மண்ணள்ளி போட்டுக்கிறீங்க அப்படிங்கிறதான் உண்மை. இப்போ சவுந்தரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லாரி நிறைய மண்ணள்ளி போட்டு தலையில தட்டிட்டு அதுக்குள்ள உட்காந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கான ஓட்டுகளை காணும். முத்துக்குமரனும் அந்த மாதிரி எந்த ஒரு ஸ்டேஜுக்கு போயிடக்கூடாதுங்கிறதா எனக்கான கருத்தா இருக்கு. உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்துல பார்க்கலாம்.